அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. தொழுகையில் ஒரு ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு பிறகு ஒரு சூறாவிற்கு மேல் ஓதக்கூடாது என்று சிலர் கூறுகிறார்களே, இவ்வாறு மார்க்கத்தில் ஏதாவது தடை இருக்கிறதா என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தொழுகையில் அல்ஹம்து சூராவை தொடர்ந்து துணை சூரா ஓத வேண்டும் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இவ்வாறு ஓதக்கூடிய துணை சூறாக்களை பொறுத்தவரை ஒரு ரக்காத்தில் ஒரு சூறாவிற்கு மேல் ஓதுவது தவறு என்று சிலர் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். மார்க்கத்தில் இதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா என்ற நோக்கத்திலேயே இந்த சகோதரர் இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறார். திருக்குரானிலோ ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலோ இவ்வாறு ஏதாவது தடை இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது எந்த ஒரு ஆதாரத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. மாறாக விரும்பிய அளவிற்கு தொழுகையில் திருக்குரானுடைய அத்தியாயங்களை ஓதலாம் என்பதற்குத்தான் நமக்கு ஆதாரங்கள் கிடைக்கின்றன. உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால், முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 1421வது செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு ரக்காத்தில் தமது தொழுகையில் சூரத்துல் பக்கரா, சூரா நிசா, சூரா ஆல இம்ரான் ஆகிய அத்தியாயங்களை ஓதியிருக்கிறார்கள் என்பதை நாம் மேற்குறிப்பிட்ட ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். எனவே ஒருவர் தனியாக தொழும் பொழுது தன்னால் எந்த அளவிற்கு ஓத முடியுமோ அந்த அளவிற்கு திருக்குரானுடைய வசனங்களை ஒரே ரக்காத்திலேயே தாராளமாக ஓதிக்கொள்ளலாம் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் மக்களுக்கு இமாமாக நின்று ஜமாத் தொழுகை நடத்துபவர் பின்னால் தொழக்கூடியவர்களுடைய சூழ்நிலைகளை கவனித்து சுருக்கமாக ஓதி தொழுகையை நிறைவு செய்ய வேண்டும் என்றும் நமக்கு மார்க்கம் வழிகாட்டுகிறது. எனவே சூழ்நிலைகளை கவனித்து நம்முடைய செயல்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் ஒரே ரக்காத்தில் தொழுகையில் ஒருவர் எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் திருக்குரானுடைய அத்தியாயங்களை ஓதிக்கொள்ளலாம் என்பதற்கு அனுமதி இருக்கிறது. அது தனியாக தொழும்பொழுது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறை என்பதையும் சேர்த்து விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.